வணக்கம். bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து விளக்கு வீடுன்னா விளக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். அந்த ஒளியின் தன்மை வந்து நம்ம வீட்டில் உள்ள ஆத்ம சக்தியை ரொம்ப பெருக்கெடுக்கும். ஒளியினுடைய தன்மையை யார் அதிகமாக உள்வாங்குறீங்களோ அவ்வளத்துக்குள்ள உங்களுடைய மற்றவங்களை பத்தி நெகட்டிவான தாட்ஸோ உங்களை பத்தின நெகட்டிவான எண்ணங்களோ எதுவுமே உங்களை சூழாது. அதனால விளக்கின் ஒளியை அதிகமாக பார்க்கும் தன்மையாக இருக்கணும். உங்களால விளக்கேற்ற முடியல, விளக்கின் ஒளியை பண்ண முடியலன்னா பேசாம நிலவு ஒளியில போய் உட்கார்ந்துருங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இந்த விளக்கை வந்து தினமும் விளக்கேத்துறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இதுல வந்து சில பேர் நம்ம அந்த காலத்துல எல்லாம் விளக்கேத்தும் போது அழகா ஒரு குத்து விளக்க வச்சு ஒரு விளக்கேத்தி 2 பத்தி கொளுத்துவாங்க, அவ்வளவுதான். அந்த வீடே ரெண்டே பத்தி தான் அந்த வீடு நறுமணம் அப்படி இதா இருக்கும். இப்ப வந்து விளக்கேத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு இல்ல 10 விளக்கு கூட ஏத்துறாங்க, 15 விளக்கு கூட ஒரு வீட்டுல ஏத்துறாங்க. பத்தி சாம்பிராணி எல்லாம் தினமும் போடுறாங்க. ஆனா அந்த வீட்டில் நறுமணங்கள் மிக குறைவாக இருக்குது. அதே சமயம் நல்ல எண்ணங்கள் தோற்றமும் மிக கம்மியா இருக்குது. ஏன் இவ்வளவு விளக்கேத்துறோம், இவ்வளவு இவங்க ஏன் இந்த எண்ணங்கள் இது எல்லாமே அவங்களுக்கு பிளாக் ஆகுதுன்னா, முதல்ல வந்து நீங்க இத்தனை விளக்கு ஏத்துறோங்கிற ஒரு பெருமை இருக்கு இல்லையா, தற்பெருமை, அது வந்து உங்களை ஃபுல்லாவே ஆக்குபை பண்ணிக்கிறது. நீங்க வந்து சிம்பிளா ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களை மிகைப்படுத்தாது. நீங்க வந்து உங்களை ரொம்ப மிகைப்படுத்தி என்னை வந்து ரொம்ப என்னை விட பெஸ்ட் யாரும் சாமி கும்பிட முடியாது, என்னை விட பெஸ்ட் பூஜை ரூமை வச்சிருக்க முடியாது, எந்த கம்பாரிசன் இங்க கம்பாரிசனே கூடாது. பூஜை ரூம்ல வந்து இறைவனை ஒளி வடிவில் பாக்குறோம், அது மட்டும்தான் பார்க்கணும் வளைஞ்சு இறைவனை வந்து இந்த எல்லார விட பெஸ்டா வச்சிருக்கோங்கிற மாதிரி போட்டிகளே இந்த வரக்கூடாது. அதனால இறைவனை ரொம்ப எளிமையான முறையில் ஒண்ணுமே இல்லை, அதாவது படுத்துக்கிட்டே இருந்து இறைவனுக்கு தன் இதயத்தில் கோயில் கட்டி கும்பிட்டவரையும் இறைவன் ஆசீர்வதிச்சு பெரிய சித்தராக மாற்றினார். அந்த மாதிரி இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல வந்து அவ்வளவு அழகான கடவுளை வழிபாடு முறைகளை எளிமையாக எடுத்துட்டு வந்த தமிழ்நாட்டில் இவ்வளவு டஃப்பா இவ்வளவு இதா வந்து விளக்குகளை வைத்து நீங்க பூஜை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒளிங்கிறது ஆத்மாங்கிறது ஒருத்தர் உடம்பில் ஒரு ஒளி தத்துவம் தான் இருக்கும். அந்த ஒளி வெளியே வந்துச்சுன்னா அந்த ஒளி தான், அந்த ஒளி வெளியே வந்துச்சுன்னா அந்த உடல் வந்து வெற்று உடம்பாக மாறிவிடும். அந்த ஒளியை வந்து அந்த ஒரு ஒளியை வந்து ஏற்றுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு கிச்சன் இருப்பது சிறப்பாக இருக்கும். 2 கிச்சன் இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல வந்து அங்க பிரிவினைகள், சந்தோஷம் இல்லாத தன்மை, ஒழுங்கான உணவு பழக்க வழக்கங்களை டிவைட் பண்றீங்க. அதாவது டயட், உடல் நோய்கள்னால் நீங்க அப்படி பிரிச்சு வச்சு பண்ற மாதிரி இருக்கும். அதனால ஒரு வீட்டில் ஒரு கிச்சன்ங்கிற மாதிரி, ஒரு வீட்டில் ஒரு மனைவி அப்படிங்கிற மாதிரி, ஒரு வீட்டில் ஒரு விளக்கு தான் சிறப்பாக இருக்கும். அது குத்து விளக்காக இருப்பது. எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஆதி காலத்தில் சொல்லுவாங்க, மகாலட்சுமியாக குத்து விளக்காக என் வீட்டில் மருமகள் வந்தாள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்களே. யாரும் மற்ற விளக்கை வைத்து சொல்ல, குத்து விளக்காக நின்ற கோலத்தில் மகாலட்சுமியாக நிற்கிறாள். அதனால குற்று விளக்கை வைத்து குனிந்து விளக்கேற்றும் போது ரொம்ப பவர்ஃபுல், வலிமையான ஒரு தன்மையை கொடுக்கும். சரி, இந்த குத்து விளக்கு வச்சு நீங்க விளக்கேத்துறீங்க, இதோட விட்டா கூட பரவாயில்ல. ஆனா நீங்க அந்த விளக்குக்குள்ள போடுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவரா பண்றீங்க. அதாவது எண்ணெய்க்குள்ள வந்து கிராம்பை போடட்டா, அப்புறமா கல்கண்டை போடட்டா, தங்கத்தை போடுறாங்க இப்போ, அப்புறமா வெள்ளிய போடுறாங்க, என்னென்னவோ யார் ஏலக்காய் தூக்கி போடுறது. அதாவது இதெல்லாம் வந்து போட்டு விளக்கேத்துனா நறுமணம் மிகுந்த விளக்கா. ஏற்கனவே பத்தி கொளுத்துறீங்க, சாம்பிராணி வைக்கிறீங்க, இந்த நறுமணங்களை விட விளக்கின் ஒளியின் நறுமணம் வந்து ரொம்ப விசேஷமானதான். அதுல இந்த கிராம்பு போடுறாங்களாம், பத்தி தப்பு. அது வந்து ஒரு விளக்கு வந்து அந்த விளக்கு எண்ணெய் ஊற்றும் பாதம் இருக்கு இல்லையா, அது வந்து அதை வைத்தே ஒரு வீட்டினுடைய தரத்தை சொல்லிவிடலாம். சில விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றும் இடத்தில் வந்து பச்சை பசேல்னு பிடித்த மாதிரி இருக்கும். இந்த பச்சை பசேல் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீட்டில் செய்வினை கோளாறுகள், கந்திஷ்டி ப்ராப்ளம், இந்த நெகட்டிவ் எல்லாம் இருக்குன்னு அர்த்தம். அந்த விளக்குல வந்து எந்த ஒரு இதுவும் நான் அதாவது விளக்குக்குன்னு ஒரு எண்ணெய் தயாரிக்கிறாங்க, அது 5 வகை எண்ணெய்களை அப்படி தயாரிச்ச எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. பியூர் நல்லெண்ணெய், பியூர் தேங்காய் எண்ணெய், இல்லாட்டா பியூரான நெய், இந்த 3 எண்ணெய்களை பயன்படுத்துவது மிக சிறப்பாக இருக்கும். இது போக நீங்க வந்து 5 எண்ணெய் சேர்த்து ஒரு கிரகங்கள் 9 கிரகங்களும் ஒரே மாதிரியான ஒரே திசையில் டிராவல் பண்றது இல்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணங்கள் பெற்றிருக்கும். இந்த ஒவ்வொரு குணங்கள் பெற்ற எண்ணெய்களை நீங்க ஒன்னா சேர்த்து விளக்குல ஏற்றும் போது நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ஒரு ராசி கட்டத்துல ஒரு 2 கிரகம் சேர்ந்தாலே அந்த ராசியில் உள்ள மனிதன் குழப்பவாதியாக தெரியும். அதுல 4-5 கிரகம் சேர்ந்தா நம்மளால தாங்கவே முடியாது அந்த ராசியில் உள்ள மனிதனை. இதே இது அதே போல் விளக்குல வந்து இத்தனை எண்ணெயை சேர்த்து இத்தனை கிரகங்களை சேர்த்து குழப்படி பண்ணி ஊத்துனீங்கன்னா நீங்க எவ்வளவு ஒரு குழப்பமான ஒரு தெளிவான முடிவே எடுக்க முடியாத ஒரு நபரா இருப்பீங்க. விளக்கு எண்ணெய்கள் சுத்தமாக பவித்திரமாக இருக்கணும். எண்ணெயில் கைப்படக்கூடாது. அதுக்காகவே நம்ம திரி தீண்டுதல் எல்லாம் வச்சிருக்கோம். அப்படி ஒவ்வொரு விஷயமும் அந்த விளக்குல வந்து ஒரு பொருளை போடுறது கூட எண்ணெய் வந்து எண்ணெயில பொருளை போட்டு நம்ம எடுக்கிறது அவ்வளவு பெரிய தவறு. நீங்க அந்த எண்ணெய் வந்து உங்களுடைய சனிக்காரகத்துவம், ஆயுள் காரகன், அது வந்து எவ்வளவு தெளிவான எண்ணெயாக உங்க விளக்கின் பாதத்தில் தோன்றுகிறதோ அவ்வளவுத்துக்குள்ள உங்களுடைய ஆயுளும் உங்களுடைய தெளிவான மனநிலையும் உருவாக்கும். இந்த ஒளி, அதாவது விளக்கின் எண்ணெயின் ஒளி, அந்த விளக்குல எரிய ஒளி வந்து அந்த எண்ணெயில பிரதிபலிக்கும் போது அந்த எண்ணெய் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறும். அந்த எண்ணெய்க்குள்ள போடுற பொருட்கள் வைத்து உங்களுக்கு சக்தி கிடையாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எண்ணெய்க்குள்ள இந்த பொருளை போடுங்க அந்த பொருளை போடுங்கிறதெல்லாம் மிக தவறானது. எப்பவுமே விளக்கை வந்து மிக எளிமையாக சாதாரணமாக அவளை வந்து பூஜிச்சிங்கன்னா அது உங்களுக்கு கேட்ட வரங்களை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு இது போடுவாங்க, சரம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. விட்டு விட்டு பூவை வந்து விட்டு விட்டு கட்டி விளக்கு சரம்னு சொல்லிட்டு வந்து போட்டு விடுவாங்க. அந்த விளக்கு சரம் போட்டு ஒரு விளக்கேத்தி 2 பத்தி கொளுத்தி வச்சால் நறுமணம் மிகுந்த வீடாக ரொம்ப பவர்ஃபுல்லாக தெரியும். இருக்க இருக்க தெய்வ சக்தி கூடுவதை உங்களால் கண்கூட முடியும், கண்கூடாக காண முடியும். நீங்களாக உருவாக்கி கிரியேட்டிவேட் பண்ணிடுறீங்க. நிறைய பூக்கள், நிறைய ஊதுபத்தி நிறைய இது பண்ணிட்டு உங்க வீட்டை நறுமணம் மிகுந்ததாக அது வந்து நீங்களா உருவாக்கியது. 2 பத்தியில வர்ற நறுமணம்குள்ளதும் நீங்களா உருவாக்கிய நறுமணத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால விளக்க வந்து ரொம்ப சிம்பிளா எளிமையான முறையில் வழிபாடு முறைகளை எடுத்துட்டு வந்தீங்கன்னா இறை சக்தி உங்களை நாடி வரும். நன்றி, வணக்கம்.